வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் புகையிலை பண்டல்கள் ஏற்றி வந்த வாகனம் விபத்துக்குள்ளானது. வாகனத்தின் ஓட்டுநர் தப்பி ஓட்டம். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் கிருங்காங்கோட்டை கிராமத்தின் அருகே மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் சரக்கு ஏற்றி வந்த மினி லாரி எதிர்பாராத விதமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. வாகனம் கவிழ்ந்த உடனே ஓட்டுநர் தப்பி ஓடிவிட்டார். ஏற்றி வந்த சரக்குகள் அனைத்தும் நெடுஞ்சாலைகளில் சிதறி கிடந்தன. இதனால் சாலையில் ஒருபுறம் மட்டுமே வாகனங்கள் செல்கின்றன. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இந்த வாகனத்தில் பண்டல் பண்டல்களாக காய்ந்த இலைகள் கடத்தி வந்துள்ளார்கள். இந்த வாகனத்தில் பண்டல் பண்டல்களாக காய்ந்த இலைகளை கடத்தி வந்துள்ளார்கள். முதல் கட்ட விசாரணையில் இந்த இலைகள் பீடி சுத்த பயன்படுத்தப்படும் இலைகளா அல்லது வேறு எதுவும் உயர் ரக மதிப்புள்ள போதைப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் உயர் ரக இலைகளா என்றும், மர்மமான முறையில் இவ்வளவு இலைகளை எதற்கு கடத்திச் செல்கிறார்கள் என்றும் புரியாத நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ராட்சச கிரேன்களை பயன்படுத்தி வாகனத்தை மீட்டு மானாமதுரை காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.